நம்ம எதுக்காக ஒரு குறிப்பிட்ட மதத்தை பின்பற்றுறோம்?
நாம் எந்த குறிப்பிட்ட மதம் பின்பட தேவையில்லை, ஆனால் அவரும் நம்ம பின்பற்றிட்டாங்க. குறிப்பிட்ட மதங்கள் மக்கள் பின்பற்றாங்க, அதுதான் பிரச்சனை. ஆன்மீகம்ன்றது நம்ம வாழ்க்கையில் எப்போ வருதுன்னா, மனிதனுடைய புத்தின்றது நம்ம எந்த ஒரு அடையாளத்துக்கு சிக்காமல் கூர்மையாக வச்சுருந்தா கேள்வி வருது. அடிப்படையான கேள்வி. அடிப்படையான கேள்வி என்ன, இப்போ நாம் இங்கே இருக்கிறோம், கட்டாயமாக இந்த உயிரின்னு என்ன நமக்கு புரியல என்ன இல்லையா? இந்த உயிர் தன்மை என்ன, எங்கேருந்து வந்தது, எங்கே போக போகுது? இப்போ நம்ம வீட்லேயோ இல்லை யாரோ நமக்கு தெரிஞ்சவங்களோ ஏதோ ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா அப்போ தான் சாமானியமாக மக்களுக்கு கவனம் வரும். நம்ம மாதிரி இங்கே இருந்தாங்க, முழு மனிதனாக நம்ம மாதிரியே இங்கே இருந்தாங்க, சப் இல்லாமல் போயிட்டாங்க, எங்கே தேடினாலும் கிடையாது. எப்படி என்ன மாதிரியே முழுமையாக இருந்த மனிதனு இல்லாமல் போகிறதுன்னு என்ன அர்த்தம்? எங்கே போயிட்டான், என்ன ஆக போகுது, நான் எங்கே போக போகிறேன் கேள்வி வராதான். இதுக்கு எல்லாமே யாரோ ஒருத்தர் ரெடிமேட் ஆன்சர் வச்சுருக்காங்க. சொர்க்கத்துக்கு போயிடுவீங்க, கடவுள்கிட்ட போயிடுவீங்க, கடவுள் மடியில் போய் படுத்துடுவீங்க, அவ்வளோ கேரண்டி இருந்தால் எதுக்கு இன்றைக்கே போய்க்கலாமே? சொர்க்கத்துக்கு போகிறீங்கன்னு கேரண்டி இருந்தால் எதுக்கு டிலே பண்ணுறது, இன்றைக்கே போயிடலாம் இல்லையா? தெரியல, இன்னொருத்தருக்கு மட்டும் சொல்லிக்கலாம், நமக்கு வந்தப்போ நமக்கு புரியல தானே, உண்மைதானே? தெரியாத விஷயம் பேசுறதுக்கு தான் மதம்னு ஆயிடுச்சு. தெரியாதது தெரியாதுன்னு ஏற்றுக்கிற மனப்பக்குவம் இன்னும் மனிதனுக்கு வராமல் இருக்கிறதுனால ஏதோ ஒரு பங்கு சேர்ந்துக்கணும், ஏதோ மனத்தில் தெரிஞ்ச மாதிரி ஒரு கற்பனை பண்ணிக்கணும். நான் ஒரு 3-4 வயசு இருக்கிறப்பவே எனக்கு இது ஒரே ஒரு விஷயம் எனக்கு புரிஞ்சிருச்சு. என்னென்னா, எனக்கு ஒன்றும் தெரியாதுன்றது புரிஞ்சிருச்சு. எது தெரியாததுனால இப்படி இந்த மாதிரி ஒரு இலை பார்த்தா நான் இப்படி உட்காந்தா 3 மணி நேரம் 4 மணி நேரம் இப்படியே உட்காந்துருப்பேன் கண்ணு சிமிட்டாமல். எங்கள் அப்பா டாக்டர், அவர் என்ன நினச்சாங்கன்னா, இவனுக்கு ஏதோ மனநோய் வந்துருச்சு, கண்ணு சிமிட்டாமல் இப்படியே பார்க்குறான் இவனு. நான் இப்படி ஒரு செடி பார்த்து உட்காந்து இப்படியே உட்காந்துருப்பேன், 5 மணி நேரம் 6 மணி நேரம் இப்படியே உட்காந்துருப்பேன் கண்ணு சிமிட்டாமல். என்னத்துக்குன்னா, இது தெரியுமா உங்களுக்கு? என்ன நீ தெரியுமா? யாருக்கானாலும் தெரியுமா இந்த இலை என்ன உண்மையா என்னன்னு தெரியுமா? எவ்வளோ விஞ்ஞானம் புரிஞ்சிருந்தாலும் புரியல. இது ஒரு அணு கூட நமக்கு புரியல. கவனிக்காம எப்படி இருக்கிறது?
எனக்கு தெரியாதுன்னு உணர்ந்தீங்கன்னா கவனிக்காம இருக்க முடியுமா வாழ்க்கை? இந்த உலகத்தில் இருக்கிறது எல்லாத்துக்கு ஒரு மகத்தான தன்மைன்னா இந்த மனித தன்மை. இது பற்றி சும்மா முட்டாள முடிவோட நான் முடிச்சுக்கிறதுக்கு பார்க்குறோம். இப்போ எப்போ மனிதன் தெரியாதுன்னு உணர்றானோ அப்போதான் தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வம். ஆர்வம் வந்தால் தானே தேடுதல், தேடுதல் வந்தால் தானே தெரிஞ்சுக்கிறது ஒரு வாய்ப்பு. ஆனால் அந்த வாய்ப்பே அழிச்சிட்டோம் நாம். ஏதோ ஒரு பேரில், தத்துவத்து பேரில், மதத்து பேரில், கருத்து பேரில் நாம் இந்த வாய்ப்பே மக்களுக்கு அழிச்சு போட்டு வச்சிருக்கிறோம். இது நீங்கள் யாரும் ஒரு மனிதன் தனி மனிதன் மதத்து பின்னாடி போகல, மதம் எப்பவுமே அவர் பின்னாடி இருக்குது. அவருக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் உங்கள் மேலே. ஏதோ ஒரு நாம் முட்டாள்தனத்தில் இருக்கிறப்போ நம்ம கூட 10 பேர் இருக்கணும். இல்லைன்னா நாம ரொம்ப அடிமுட்டாள் மாதிரி தெரியுது. நாம் எல்லாம் முட்டாள் மாதிரி இருந்தால் நாம் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கலாம். நாம் இப்படி தான் சொல்லிக்கலாம்.